சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிக்கிற மாதிரி அவனை கெடுத்து குடிச்சவராக இருந்த நீதான் மாமா.
யாரு? நானு. இல்லன்னா இதுக்கு முன்னால தம்பி கெட்டதே இல்ல. ஆனா சும்மா இரு மாப்ள. இப்ப கடையில போய் குடிக்கிறா, இன்னும் கொஞ்ச நாள் போனா அவனே காய்ச்சி குடிப்பான். ஏடா மாப்ள, ரெண்டு பேரும் தான் ஒன்னா சாராயம் குடிச்சோம். சோறு மட்டும் என்னை விட்டு தனியா திங்கிறியா? எனக்கு கொஞ்சம் குடுறா.
ஆமா, இங்க எனக்கே ஒன்னையும் காணோம், இதுல உனக்கு வேறயா? ஆமா, என்ன வெஞ்சனம் கிஞ்சனம் ஒண்ணுமே இல்ல. வெஞ்சனம் இல்லாம மனுஷன் திம்பானா? எல்லாத்தையும் வடியோட அரிச்சு உன் புருஷனுக்கே கொட்டிட்டியா? நாளையில இருந்து எனக்கு எடுத்து வச்சுட்டு தான் உன் புருஷனுக்கு போடணும். என்ன
உன்னை என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
சொல்லாத?
ஊருக்குள்ள தலை காட்ட முடியல.
அப்ப ஊரை தாண்டி போய் காட்டு.
எத்தனை நாளைக்கு அப்படி தண்ட சோதனை இருப்ப நீ?
ஆயுசு பூரா இப்படிதான். உன்னை யார் என்ன தூக்கி வளர்க்க சொன்னது? அப்பா அத்தா போனவனே விட்டுருந்தா செத்து மண்ணோட போயிருப்பேன்ல. வளர்த்த இல்ல, இப்ப போடு.
நான் செத்ததுக்கு அப்புறம் என்னடா பண்ணுவேன்?
மண்ணை போட்டு மூடிட்டு அதுக்கு மேல நின்னு தண்ணி அடிப்பான். என்னடா மாப்ள
நீ சும்மா இரு மாமா, உன்னை அவ்வளவு சீக்கிரம் சாக விட்டுருவனா? நான் செத்ததுக்கு அப்புறமா தான் நீ சாவ.
அப்படி போடுறான்?
நீ என்ன மூஞ்சியே பாத்துட்டு இருக்க? குழம்ப ஊத்து.
டேய் மாப்ள, அது ஒரு சோறு, அதுக்கு குழம்பு ஊத்தி கை விட்டு பெஞ்சிட்டு இருக்கிற. இந்த சோத்தை நாய் திங்க மாடா நாய். வா, கடைக்கு போய் கடை சொல்லி சாப்பிடலாம். வாடா கடனை நீ கொடுத்துரு.
மாமா,
வாடா.
ஏன் மாமா இம்புட்டு நேரம்?
காசு இல்லடா. வீட்டுல சட்டி போட்டியெல்லாம் தேடி பார்த்தேன், பரம் பைசா இல்ல. உங்க அண்ணன் முன்னாடி பாரிக்காதம் இல்ல, அவ எடுத்து பதுக்கிட்டா போல் இருக்கு. இருக்கிற காசு வச்சு இதை வாங்கிட்டு வந்தேன். இது ஒண்ணு நாட்டு சரக்கு இல்ல, கலக்கலே. எப்படி குடிக்கிறியா?
குடிப்பியாவா? குடும்பமா.
இருடா, அளவு பார்த்துட்டு தர்றேன். இது வரைக்கும் உனக்கு, இது வரைக்கும் எனக்கு, அப்புறம் இது வரைக்கும் உனக்கு, இது வரைக்கும் எனக்கு. இரு, குடிச்சிட்டு தர்றேன்.
பாத்தீங்களா? அம்மா நீ பாத்துக்க. நான் சொன்னதுக்கு நம்ப மாட்டீங்களே. அந்த தவுளுக்கார செய்யற வேலையை பாருங்க.
டேய் குடா, நீ சட்டத்தை மீறிட்டப்பா. உன் அளவு இவ்வளவுதான், நீ அதுக்கு மேல தாண்டி குடிக்கிற. உன்னையெல்லாம் நம்பி குடுக்கற தப்பியா?
தவுள் என்ன கிளிய போகுது.
மாப்பிள, பெரிச்சாலி குடிய கெடுத்துட்டான்டா. குடும்பத்தோட உங்க அண்ணனை கூட்டிட்டு வந்துட்டான்டா. இந்த நேரத்துல உங்க அண்ணன் கையில கிடைச்சா அவ்வளவுதான், பொண்டாட்டி பெருமை பொண்ணு மிதிச்சிருவான். அதுவும் ஒன்ன விட்டுருவான், என்ன தாண்டா மிதிப்பான். எஸ்கேப்டா, எஸ்கேப்.
புடிங்க புடிங்க.
அப்படியே ரெண்டு பேரும் ஓடி போயிடுங்க. வீட்டு பக்கம் வந்தீங்க காலை ஒடிச்சு விடுவேன்.
என்ன
மாமா, இப்ப நிலைமை சரியில்லை. இப்ப உள்ள போனா நல்லா அடி விழுகும். ராத்திரி அண்ணன் தூங்கின பிறகு நாம ரெண்டு பேரும் உள்ள போயிடலாம்.
அவன் தான் உங்க அண்ணி வந்ததுல இருந்து ராத்திரியில தூங்குறதே இல்லையே. அவன் எப்ப தூங்குறது, என் பசி எப்ப தீர்றது? அவன் அந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கான். நம்ம பின் பக்கமா போய் சமையல் கட்டு இருக்கிறத போட்டு அமுக்கிட்டு வந்துருவோம். வா வா.
ஐயோ பண்ணிய மிதிச்சிட்டேன்.
உங்களை வீட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொன்னேன்ல, மரியாதை வெளியில போயிடுங்க.
அண்ணா, நான் குடிக்கிறது தப்புன்னு சொன்னேன், மாமா தான்.
என்ன நோமாதான் எல்லாத்துலயும் பிப்டி பிப்டின்னு இப்ப என்ன மட்டும் தனியா கழிச்சு விடுறியா?
ஏண்டா கோட்டசாமி, எவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு ஆட்டத்தை சொல்லி கொடுத்தேன், எப்பேற்பட்ட ஆட்டக்காரன் பேர் வாங்கினேன், இந்த ஆளோட சேர்ந்து தண்ணி அடிச்சு சீட்டாடி இப்படி காவாலி போல போயிட்டேடா.
இந்தப்பா என்ன திட்டாத, உன் தம்பி வேணா திட்டிக்க. தண்ணி போட கூட வரலன்னா அடிக்க வர்றாயா, அதனால நான் தண்ணி போட்டேன். இப்ப சொல்லு, என்னால உன் தம்பி கேட்டானா, உன் தம்பியால நான் கேட்டனா?
ஐயோ, இந்த ஆளு நம்பாதீங்க.
ஆமா, இவரை நம்புங்க.
மானாமதுரை பக்கத்துல ஒரு பொம்பளைய செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க.
பழனிசாமி இது வரைக்கும் அது மாதிரி எல்லாம் கிடையாதுப்பா. அவ இருக்கிற அட்ரஸ் சொல்றா, நான் தொடர்ந்துக்கிறேன்.
இங்க பாருங்க, அட்ரஸ் கேக்குறாரு.
ஏய், உங்க சண்டையில வெளியில வச்சுங்க. இனிமே உங்க ரெண்டு பேருக்கு அண்ணன் தண்ணி ஆகாரம் எதுவும் கிடையாது, போங்க வெளியே.
கரெக்ட். நீ கொஞ்சம் வெளியே வா.
எனக்கு வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்கு, அட வேலை இருக்குங்க.
அட வாங்க சார், நீங்க வாங்கண்ணா வாங்க. புடி புடிங்க.
சொன்ன கேளுங்க. இங்க பாருங்க
அட பாவி, உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட.
வீட்டுக்கு இப்ப போ வேணாம்னு சொன்னேன், கேட்டியா?
வீட்டுக்கு போறதெல்லாம் ரைட் மாப்பிள, அந்த பண்ணிய மிதிச்சதுதான் ரைட் இல்ல.
உன்னால பாரு, இப்படி கிணத்தாங்கரையில வந்து காய வேண்டியதா போச்சு.
இல்லாட்டி ஆத்தாங்கர போய் உட்கார்ந்து காய் வியாக்கம்.
பசி வயித்த கில்லுது மாமா.
டேய், எனக்கு தான்டா பசிக்குதே. டேய் அங்க பாரு, டேய் சோறு வருது, சாப்பிட்டுலாம்டா.
சும்மா அடையாத மாமா, அங்க பாக்காத மாமா.
அடச்சே. டேய், உங்க அண்ணன் உங்க அண்ணியை விட்டு நம்ம ரெண்டு பேரையும் வேவு பார்க்க அனுப்பியிருக்காண்டா, ஏமாந்துறாத.
ஆமா, அண்ணன் கழுத்தை பிடிச்சி தள்ளும் போது பாத்துட்டு சும்மா தானே இருந்த, இப்ப எதுக்கு சோத்த தூக்கிட்டு வந்த? நாங்க என்ன அவ்வளவு ரோஷம் கேட்டவங்களா? ரோஷன் என்ன மாமா?
அதான் நம்ம கிட்ட இல்லையே, ஏன்டா கழுத்த இருக்கிற?
உன்கிட்ட போய் கேட்டு பாரு.
அப்புறம் கழுத்து இருக்கலாம், முதல்ல சாப்பிடுங்க.
எனக்கு சோறு மாமா வாங்கி தருவாரு.
டேய், நான் எங்கடா வாங்குறது? ரெண்டு பேரும் பிச்சை தாண்டா எடுக்கணும்.
பேச்சுக்கு சொன்ன மாமா.
இப்ப சாப்பிட போறீங்களா இல்லையா?
போய் சாப்பிடலாமே, கொண்டாங்க.
பாரிஜாதம், நிறுத்துமா. இவங்க ரெண்டு பேரும் சோறே போடக்கூடாது. உன் புருஷனுக்கு தெரியாம நீ சோறு எடுத்து வந்த. இவங்க ரெண்டு பேரும் மதிக்கிறாங்களா? கொண்டா நான் சாப்பிட்டுறேன்.
ஆமா, இவர் பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவர், காட்டி கொடுத்தது இல்லாம கருங்காலி சோத்தையும் கொடுக்குறான். அல்றா மாப்பிள, அந்த அல்ட்டு அல்ட்டு
ஆ, கொஞ்சம் கொடுங்க, உப்பு இருக்கான்னு பாக்குறேன்.
தூத்துக்குடியில போய் பாரு, மிளகா புடுக்கிற மூக்க விடுறா.
அட கொஞ்சம் காரம் இருக்கான்னு பாக்குறேன். அட கொடுங்க.
அட போங்கடே.